கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய பரலோக மன்னா, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி விழித்து கொண்டிருங்கள். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாம் செய்யும் சகல காரியங்களிலும் ஆவியிலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். அதாவது நம் இருதயம் தொடர்ந்து தேவனுடைய வழி நடத்துதலுக்காக காத்து அவருடைய சித்தத்தின்படி செய்ய வாஞ்சை உள்ளதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் நாம் அநேக சோதனைகளுக்கும் தவறுகளுக்கும் விலகி நம்மை காத்து கொண்டு தேவ ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்கள் ஆவோம். சகோதரரே, சகோதரிகளே, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று நம் இரட்சகர் சொன்ன வார்த்தைகளை அதிகமாக சிந்தித்து பயன்படுத்தி நடப்போமாக. கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் 6ஆம் வசனம் வரை. ரீபிரின்ஸ் 2775. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.